குருவுடைய உலோகத்தை மார்பகம் வரைக்கும் தான் பயன்படுத்துறது மிக சிறப்பு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போலதான் இடுப்புக்கு கீழே இந்த தங்கத்தை பயன்படுத்தும் போது அது தோஷத்தையும் பெரும் அவமானத்தையும் ஒரு கண்டத்தையும் கொடுக்கும். தொடையிலேருந்து முழங்காலு முணுக்க பாதம் இந்த இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா குருவுடைய ஆதிக்கத்தை விட சனியுடைய ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கும். ஸோ சனி வீட்டுல குரு நீச்சமாகறதுனால இடுப்புக்கு கீழே தங்கத்தை போடும்போது உங்களோட கர்மாவை அதிகரிச்சு கொடுத்துரும். இப்போ நீங்க குருவோட கல், சூரியனோட கல், இது ரெண்டு செவ்வாவோட கல், இந்த மூணு சந்திரனுடைய கல், இந்த நாலுமே நீங்க தங்கத்துல தான் போடணும். வெள்ளியில போட்டீங்கன்னா வேலை செய்யாது.
ஓ,
இதே சனியுடைய கல், புதனுடைய கல், சுக்கிரனுடைய கல்லை வெள்ளியில போட்டாதான் வேலை செய்யும். தங்கத்துல போட்டீங்கன்னா வேலை செய்யாது. ஒரு பெண் குழந்தை வயதுக்கு வந்துட்டா அப்படின்னா கொலுசு போட்டா ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ்.
கரெக்டு.
ஏன்னா அந்த கொலுசு போடாத போது அந்த நரம்புகள் வந்து தூண்டப்பட்டு இளமையிலே காமத்துக்கு அடிமையாகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளோட கர்ப்பப்பை இருக்கு பாத்தீங்களா, கர்ப்பப்பை அதாவது பிறப்புறுப்பு வாசல்ல இருக்கக்கூடிய கர்ப்பப்பையும் சரி, ஒரு ஆணுடைய பிறப்புறுப்பு வாசல்ல இருக்கக்கூடிய அந்த கவுன்ஸும் சரி, அந்த ரெண்டையுமே அந்த காலுடைய மெட்டி விரல்ல தான் இருக்கு நரம்பு. அதனாலதான் கல்யாணம் ஆனான ஆணுக்கும் மெட்டி போடுறாங்க, பெண்ணுக்கும் மெட்டி போடுறாங்க.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் famous astrologer doctor Revathi Rajesh Khanna. இன்னைக்கு எதை பத்தி பேச போறாங்க அப்படின்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தங்கத்தை வந்து இடுப்புக்கு கீழே போடவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு தரப்பான மக்கள். ஒரு சில பேர் சொல்லுவாங்க it's only a metal, கடவுளை மட்டும்தான் நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும், தங்கம் வந்து இது ஒரு மெட்டல் தானே, இடுப்புக்கு கீழே போட்டால் என்ன தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தங்கத்தை வச்சு ஒரு பெரிய டிபேட்டே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த தங்கத்திலையும் வெள்ளியிலையும் அப்படி என்னதான் இருக்கு, அது என்ன முறையா நம்ம பயன்படுத்தணுன்றதை பத்தி ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். Aanmiga Ula யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ இப்போ வந்து நல்ல கொஸ்டின் ஒன்று கேட்டாங்க. அதாவது இந்த Aanmiga Ula அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து நார்மலாக கொஷின்ஸே கேட்காம வித்தியாசமாக நிறைய பேரோட சந்தேகத்தை கிளியர் பண்ணுறாங்க. அது ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இப்போ வந்து இடுப்புக்கு கீழே தங்கம் அணியலாமா அப்படின்றது ஒரு கேள்வி. இதை வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட துறையில் குரு தான் தங்கத்தை சொல்லக்கூடியவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடகராசியில உச்சமாகறாரு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசியில நீச்சமாயிடுறாரு. அப்ப குருன்ற மெட்டல், அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், மேல் வயிறு வரைக்கும் தான் தங்கத்தை போடணும்.
அதனால தான் பாருங்க, தாலி கொடி கூட பார்த்தீங்கன்னா அந்த நெஞ்சுக்குழி அந்த ஹார்ட் பீட் இருக்கிற இடத்துக்கு வரைக்கும் போடுவாங்க. ஒட்டியானை வந்து இப்பதான் வந்து இடுப்புல போடுறாங்க.
ஃபேமஸ் ஆச்சு.
அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மேல் வயிறுல தான் நல்லா அகலமா போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே இதையும் சொல்றேன் நான், ஏன் இடுப்பு கீழே வெள்ளி மட்டும் போடலாம்? அதே போலதான் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்துல உச்சம். அதனால தான் பாதத்துல மெட்டி கொலுசு அருணா கொடி கூட வெள்ளியில, அதாவது குழந்தை எழுந்து தவழ்ற வரைக்கும் இடுப்புல அருணா கொடி. அது எப்போ தான் பாதத்தை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சோ அவுத்துட்டு வெள்ளி மாத்திடுவாங்க.
ம்.
இதுதான் ஐதீகம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்கம்ன்றது வந்து குரு பகவான். ஸோ ஒரு ஜாதகத்துலேயும் சரி ஒரு ஜோதிடத்துறையிலையும் சரி குரு பார்க்க கோடி புண்ணியம்னுவாங்க. குருவுடைய உலோகத்தை மார்பகம் வரைக்கும் தான் பயன்படுத்துறது மிக சிறப்பு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு கீழே அணிவிக்கும் போது கண்டிப்பாக அதோட தோஷத்தையும், தங்கம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தங்கத்துக்கே ஒரு புராண கதைகளுக்கும் நிறைய பேரோட இறப்பு மூலியமா வெளிவந்தது. தங்கமே ஒரு சாபம் பெற்ற மெட்டலுன்றதெல்லாம் புராண கதைகள்ல மன்னர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் அதுக்கு தங்கம் வந்து ஒரு சாபமான பொருள்னு கூட பேர் இருக்கு. அதே போலதான் இடுப்புக்கு கீழே இந்த தங்கத்தை பயன்படுத்தும் போது அது தோஷத்தையும் பெரும் அவமானத்தையும் ஒரு கண்டத்தையும் கொடுக்கும். இதுதான் வந்து தங்கம் வந்து ஏன் இடுப்புக்கு கீழே பயன்படுத்தக்கூடாது கேட்கலாம், நிறைய ஜோதிடர்கள் கேட்கலாம். ஏன்னா தொடை வந்து குருவுடைய பகுதி, பாதம் வந்து குருவுடைய பகுதி. தொடை சொல்லக்கூடிய பகுதியில தான் குருவே நீச்சம் ஆகுறாரு. தொடையிலேருந்து முழங்காலு முணுக்க பாதம் இந்த இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா குருவுடைய ஆதிக்கத்தை விட சனியுடைய ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கும். ஸோ சனி வீட்டுல குரு நீச்சம் ஆகுறதுனால இடுப்புக்கு கீழே தங்கத்தை போடும்போது உங்களோட கர்மாவை அதிகரிச்சு கொடுத்துரும்.
ஓஹோ.
இதுதான் வந்து ஜோதிட ரீதியான ஒரு விளக்கம்.
ஒரு சின்ன சந்தேகம், நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது வந்து இது வந்து ஒரு காஸ்ட்லியஸ்ட் மெட்டல், அவ்வளவுதான். நீங்க தான் வந்து ஜோதிடர்கள் வந்து திணிக்கிறீங்க மக்கள் மத்தியில வந்து இது இந்த இது அந்த இதுன்னு சொல்லி திணிக்கிறீங்க, மக்கள் மத்தியில வந்து ஒரு பயத்தை உண்டாக்குறீங்க. ஆக்சுவலா வந்து எத்தனையோ பேர் பிறர் மதவாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமஸான பிஸ்னஸ் பீப்புளெலாம் கூட பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைகளுக்கும் மற்றும் மனைவிக்குமே பார்த்தீங்கன்னா கொலுசு, மெட்டி இதெல்லாம் வந்து தங்கத்திலே தான் போட்டு இது பண்ணிருப்பாங்க. புரியுதுங்களா? அவங்கெல்லாம் நல்லா செல்வ செழிப்போட இல்லையா, அங்கெல்லாம் வந்து குரு கோச்சிக்கலையான்னு கேட்குறாங்களே.
நல்ல கொஸ்டின், சூப்பர் கொஸ்டின். இப்போ ஜோதிடர்கள் வந்து தங்கத்துல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் தங்கத்துல என்னத்தை பேசுவாங்க? மோதிரம் போடுறதை பத்தி பேசுவாங்க, ராசிக்கல்லை பத்தி பேசுவாங்க.
ஆமா ஆமா.
இப்போ என்ன சொன்னேன் நான், ஞாயிற்றுக்கிழமையில கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். ஏன்? சுக்கிரனும் சூரியனும் பகைன்னு சொன்னேன். அப்போ ஒரு ஸ்டோன், ஒரு செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன் எடுக்கிறீங்கன்னா அது எந்த உலோகத்தோட ஒத்து போகுமோ அதுல தான் போடணும். இப்போ நீங்க குருவோட கல், சூரியனோட கல், இது ரெண்டு செவ்வாவோட கல், இந்த மூணு சந்திரனுடைய கல், இந்த நாலுமே நீங்க தங்கத்துல தான் போடணும். வெள்ளியில போட்டீங்கன்னா வேலை செய்யாது. இதான் அதுல இருக்கக்கூடிய சீக்ரெட்.
ஓஹோ.
இதே சனியுடைய கல், புதனுடைய கல், சுக்கிரனுடைய கல்லை வெள்ளியில போட்டாதான் வேலை செய்யும், தங்கத்துல போட்டீங்கன்னா வேலை செய்யாது.
ம்
இதுதான் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப். செகண்ட் வந்து வேற மதத்தினர் வந்து போடுறாங்க, தங்கத்துல போடுறாங்க, மெட்டி போடுறாங்க. வேற மதத்தினருக்கு மெட்டின்ற ஒரு வழக்கமே கிடையாது. மெட்டி வழக்கம் இருந்துச்சுன்னா போடும்போது நம்ம பேசலாம்.
ம்.
இல்லாத வழக்கத்தை ஒன்று உருவாக்குறாங்க, அவங்களோட எண்ணத்துல கலப்பு திருமணம் வரப்போறதை சுட்டி காட்டுதுன்னு அர்த்தம்.
ஓ, கலப்பு திருமணம்.
ஆமா, யார் இல்லாத இடத்துல மெட்டி போட்டிருக்காங்க, இது போட்டிருக்காங்கன்னா அவங்க இதுல வந்து ஒரு கலப்பு திருமணம் கண்டிப்பா நடந்திருக்கும்.
ஆ. ஓஹோ.
ம்
ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து கட்டாயமாக ஏஜ் குழந்தை பருவத்தில் போடுறதை தாண்டி ஏஜ் அட்டன் பண்ண பெண்கள் எல்லாருமே வந்து கட்டாயமாக கொலுசு போட்டிருப்பாங்க.
ம்
ஸோ இப்போ வந்து அந்த ட்ரெண்டுன்ற பேர்ல நிறைய பேர் போடுறது இல்லை. ஆனால் கால்களில் கொலுசு அணியறதுனால என்னென்ன சிறப்புகள் நடக்கும்?
நல்ல கொஸ்டின் இது. அதாவது கொலுசு வந்து கணுக்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம காலுடைய எலும்பு பகுதியில் அந்த கொலுசை போடுறோம்.
ஆமா.
ஃபஸ்ட்டு விஷயம் கொஞ்சம் சயின்ஸாகவே சொல்கிறேன், ஜோதிடத்தையும் இணைக்கிறேன்.
ம்.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறப்புறுப்புடைய நரம்பு மண்டலம் ஃபுல்லாக நம்மளுடைய கால் அந்த எலும்பை சுற்றி இருக்கக்கூடிய நரம்புல தாங்க இருக்குது.
ஓ,
ஃபஸ்ட்டு விஷயம், அதாவது ஒரு பெண் குழந்தை வயதுக்கு வந்துட்டா அப்படின்னா கொலுசு போட்டா ஒன்று ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸு.
கரெக்டு.
அது அதான். ஏன்னா அந்த கொலுசு போடாத போது அந்த நரம்புகள் வந்து தூண்டப்பட்டு இளமையிலே காமத்துக்கு அடிமையாகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓஹோ.
சரி, ரெண்டாவது சயின்டிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனை வந்து பார்த்தீங்கன்னா நரம்புல கட் பண்ணிங்கன்னா இறப்பாங்க, கால் நரம்புல கட் பண்ணிங்கன்னா இன்னும் சீக்கிரமாக இறப்பாங்க. உடம்புல இருக்க ரத்தம் இந்த கொலுசு போடும்போது அந்த குழந்தை விளையாடும் போது இது போட அந்த இடத்துல அடிப்படாமல் பாதுகாக்கும்.
ம் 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 ம்.
இதுதான் விஷயம். ஒன்று ஜோதிட ரீதியாக காம நரம்புகளை தூண்டி கொடுக்கும், சயின்டிஃபிக் ரீதியாக அந்த இடம் அடிப்படாமல் இருக்கிறதுக்கு தான் பாதுகாப்புக்கு போடுறது.
பார்க்கணும். ஓகே. இப்போ இந்த கொலுசை தாண்டி நிறைய பேர் தண்டை பயன்படுத்துவாங்க. அதுவும் முக்கியமாக இந்த கோவில், இந்த பூஜை புனஸ்காரம், இந்த வாக்கு சொல்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி தண்டை போட்டிருக்காங்க.
ம்
இந்த தண்டை ஏன் போடுறாங்க? இன்னொன்று வெள்ளாங்கொலுசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மாதிரி இருக்கும், ஒரு அடுக்கடுக்கடுக்க, அது ஏன் போடுறாங்க?
அந்த நெல்லிக்காய் கொலுசு அடுக்கடுக்கடுக்கா. அதாவது வந்து அந்த காலத்துல ஏஜை சொல்றதுக்கு தாங்க அப்படி போட்டுட்டு இருந்தாங்க. கன்னி பொண்ணுங்க கொலுசு போடுவாங்க, கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றுட்டா தண்டை போடுவாங்க, 40 வயசு தாண்டிட்டா நெல்லி கொலுசு போடுவாங்க.
ஓ. ஆ.
இப்ப எல்லாருமே போட்டுக்கிறாங்க.
ம்.
அப்ப வந்து ஒரு லேடியை பார்த்த உடனே இந்த லேடிக்கு என்ன ஏஜ் குரூப் இருக்குன்றது அந்த கொலுசை பார்த்தே சொல்லிடுவாங்க.
அடேங்கப்பா.
ஆமா, அதுக்குதான் என்ன ஆயிடுச்சு, பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு, கொண்டை போடலையா, இன்னுமா ஜடை போடுற அப்படின்னு பேசுவாங்க.
ஆ ஆ. ஓகே ஓகே. <laughs>
இப்ப அதெல்லாம் கிடையாது. அந்த பொண்ணு வயசுக்கு வந்துருச்சுன்னா அவங்க காலில் தண்டையை போட்டுருவாங்க.
ம்.
ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் முடிச்சிட்டாங்கன்னா உடனே நெல்லி கொலுசு போட்டுருவாங்க.
ஆனா மேடம் இப்ப பாத்தீங்கன்னா காலேஜ் போகக்கூடிய பெண்கள், புதுசா கல்யாணமான கூட பெண்கள் எல்லாருமே வந்து ஃபேஷன் அப்படின்ற பேர்ல இந்த மெலிஸ் தண்டை இருக்கு தெரியுமா, அந்த குழந்தைங்க காப்பு மாதிரி போடுவாங்க, இந்த அமுக்கிற மாடல், அந்த மாதிரி போடுறாங்க. அவங்களும் இந்த நெல்லி கொலுசு போடுறாங்களே.
கொலுசு அப்படின்றத எடுத்தீங்கன்னா கொலுசுடைய ஃபர்ஸ்ட் வேல்யூ என்ன தெரியுங்களா? உங்கள் உடம்பு என்ன வெயிட்டோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் 100 கிராம் இருக்கார், 100 கிலோ இருக்காரு, அவங்க வந்து 100 கிராமில் வெள்ளி போடணும்.
ம் ம்
அப்போ தான் அந்த உடம்போடைய பேலன்ஸை அந்த வெள்ளி வந்து பாதுகாத்து கொடுக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸாக இருக்கட்டும், ரத்த ஓட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன வெயிட்டில் இருக்கீங்களோ அதோட கிராம் கணக்கில் வெள்ளி போடணும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல்லி கொலுசு, இது கொலுசுலாம் அவங்க ஏஜ் ப்ராசஸ். இப்போ நெல்லி கொலுசு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒயிட் ஹேர் சீக்கிரம் வரும், முதுமையான பேச்சுக்கள் அதிகமாக வரும்.
ஓ, ஏன் மேடம்?
ஏன்னா அந்த காலத்துலேருந்து அந்தந்த கொலுசுக்கு அந்தந்த வயசுன்னு சொல்லிட்டாங்க.
ஓஹோ, ஓ,
ஸோ வந்து என்ன இப்போ நம்ம சொல்லலையா, 10 வயசுக்கு குழந்தை கிளவி மாதிரி பேசுகிற அப்படின்னு நம்ம சொல்லலையா? அந்த ஆட்டிடியூடை ஏதாவது ஒரு இடத்துல காட்டிடுவாங்க.
ஓகே ஓகே.
அதுதான் விஷயம். போடக்கூடாதுன்னு எந்த ரூலும் கிடையாது. அந்த காலத்துல அந்தந்த வயதுக்கு அந்தந்த பெண்ணுக்கு அழகு சேர்க்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்த சொன்னாங்க.
ஆ,
இப்ப நம்ம வந்து பாட்டி போட்டிருந்தால நானும் போட்டிருக்கேன்னு போடுறாங்க, அவ்வளவுதான்.
ஃபேஷன்ற பேர்ல இப்போ என்னென்னமோ பண்ணிக்கிட்டு திரியிறாங்க.
ஆமா ஆமா
இன்னொன்று பார்த்தீங்கன்னா கால்களில் வந்து மெட்டி, அதை வந்து கம்பல்சரி வெளியில தான் போடணும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ஆமா ம்.
அது ஏன்?
நவகிரகத்துல சுக்கிரன் தான் கலத்திரக்காரகன், திருமணத்துக்கான கிரகம்.
ம்
ஒரு மனித உடம்புல காம சக்தி, ரெண்டாவது கவுன்ஸு, வீரிய சக்தி, இது மூணுத்தையுமே சுக்கிரன் தான் தீர்மானிப்பார். அதே போல நம்மளோட கர்ப்பப்பை இருக்கு பாத்தீங்களா, கர்ப்பப்பை அதாவது பிறப்புறுப்பு வாசல்ல இருக்கக்கூடிய கர்ப்பப்பையும் சரி, ஒரு ஆணுடைய பிறப்புறுப்பு வாசல்ல இருக்கக்கூடிய அந்த கவுன்ஸும் சரி, அந்த ரெண்டையுமே அந்த காலுடைய மெட்டி விரல்ல தான் இருக்கு நரம்பு.
ம் ம்
அதனால தான் கல்யாணம் ஆனான ஆணுக்கும் மெட்டி போடுறாங்க, பெண்ணுக்கும் மெட்டி போடுறாங்க. அந்த சாந்தி முகூர்த்தம் முடிகிற வரைக்கும் அந்த மெட்டி கழட்டக்கூடாது ஆண்கள்.
ஓஹோ,
அந்த காலத்துல ஆண்கள் போட்டுக்கிட்டே இருந்தாங்க, இப்ப எப்படா முடியும்னு கழட்டலான்னு ரெடியா இருக்காங்க. ஸோ சாந்தி முகூர்த்தம் முடிகிற வரைக்கும் அந்த மெட்டி அவுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த திருமணம் முடிஞ்சு அந்த பந்தம் முடிஞ்சு உண்டான மெட்டி போட்ட உடனே அந்த நரம்பு அந்த வேயை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும், ரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே.
அதுக்கு தான் அதே போல் ஒரு பொண்ணு கருவுறதுக்கும் அந்த மெட்டி போட்டு இருக்கும் போது தான் அந்த உணர்வு. ஏன்னா நம்ம எப்போ போட்டு பழக்கமானவங்களுக்கு தெரியாது, புதுசாக போட்டிருக்கோம் அவுந்துருமோ அந்த அந்த இடத்தோட உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி மேடம்.
ம்
அதாவது மெட்டி வந்து அந்த கட்டை விரலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மெட்டி விரல்ல மட்டும்தான் போடணுமா, இல்லைன்னா பக்கத்துல இருக்கிறதெல்லாம் சில பேர் போட்டுட்டு இருக்காங்களே அந்த மாதிரிலாம் போடலாமா?
அதெல்லாம் வந்து ஃபேஷனு, அதெல்லாம் எதுக்குன்னு தெரியல எனக்கு.
அதெல்லாம்
மெட்டி வந்து ஆள்காட்டி விரலுக்கு பெருவிரலுக்கு அடுத்த விரல் தான் பிறப்புறுப்புடைய நரம்பு மண்டலம் சூழ்ந்திருக்கு, கர்ப்பப்பையுடைய நரம்பு மண்டலம் சூழ்ந்திருக்கு.
அதான். ஆ
அதனால தான் கல்யாணம் ஆயிடுச்சா மெட்டி போடுங்க. கர்ப்பப்பையுடைய அடுத்த நரம்பு வந்து இந்த இடத்துல இருக்கு, இந்த இடத்துல குங்குமம் வைங்க.
ம்
நீ குங்குமம் வைக்கும் போது இந்த விரல்ல தான் வைப்போம். அது வைக்க வைக்க இது வந்து குருவோடைய விரல், வைக்க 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 அந்த நரம்பு தூண்டப்பட்டு அந்த கர்ப்பப்பை வாசல் திறக்கும்.
ம் ம்
ஸோ உறவு வச்சுக்கும் போது அந்த கவுண்ட்ஸ் போகும்போது கர்ப்பப்பை பிடிக்கும் இல்லையா, அது படி சுருங்கி இருக்கும். இதுதான் வித்தியாசம். நிறைய பேரோட குழந்தை இல்லாத பாக்கியத்துக்கு என்ன சொல்றாங்க, கர்ப்பப்பை ஒரு சைடு சுருங்கி இருக்குங்க, ஏன்னா அதை விரிவாக்கலை, அந்த மெட்டியோ அந்த கொலுசோ அதெல்லாம் போட்டு இது பண்ணலை, அதுதான் காரணமே.
மிக சிறப்பு. என்னைக்குமே வந்து உங்ககிட்ட எந்த கேள்விகள் கேட்டாலுமே நல்ல அழகான ஒரு விளக்கத்தை சொல்வீங்க. ஸோ அந்த வகையில இன்னைக்கு Aanmiga Ula மக்களுக்கு வந்து நீங்க இந்த வெள்ளி மற்றும் அந்த கொலுசு பத்தின விஷயங்கள் எல்லாம் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க மேடம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.